ஐந்து மொழியின் ட்ராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இயக்குனர் lokesh kanagaraj இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் திரைப்படம் தான் coolie. இந்த திரைப்படம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி திரைக்கும் வருது. இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் பணிகள்லாம் தீவிரமா நடைபெற்றுட்டு வருது. இந்த ப்ரொமோஷன் பணிகள்லாம் நம்ம lokesh கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்னன்னா, நீங்க எப்போ சூர்யா வச்சு படம் இயக்க போறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு lokeshkanagaraj சரியான நேரம் கிடைக்கும் போது நானும் அவரும் வந்து இணைந்து ஒரு படம் தருவோம், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. டி ராஜவேலுடைய இயக்கத்துல தர்ஷன் நடித்திருக்கும் திரைப்படம் தான் ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து முக்கியமா எல்லாருமே பார்க்கக்கூடிய திரைப்படம் சொல்லியிருக்காங்க. அதாவது இதற்கு முன்னர் வந்து சித்தார்த்தினுடைய நடிப்புல த்ரீ பி ஹெச்கே என்ற திரைப்படம் வந்து திரைக்கு வந்துருந்துச்சு. அதாவது ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு வந்து வீடு வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத அந்த படம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியான கதைக்களத்துல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம். இந்த திரைப்படம் நாளைய தினம் திரைக்கும் வருது. கௌதமன் கணபதியுடைய இயக்கத்துல தர்ஷன் தியாகராஜன் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் திரைப்படம் தான் சரண்டர். We are we குமாருடைய தயாரிப்புல இந்த திரைப்படம் உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு விகாஸ் வந்து இசையும் அமைச்சிருக்காரு. இந்த திரைப்படமும் நாளைய தினம் திரைக்கு வருது. இப்போ நிறைய கிரைம் த்ரில்லர் திரைப்படங்கள் வந்து திரைக்கு வந்துட்டு இருக்கு. இந்த வரிசையில அடுத்ததான் வெற்றியுடைய நடிப்புல கிரைம் த்ரில்லர் கலந்த ஒரு திரைப்படம் தான் இந்த முதல் பக்கம். அனிஷ் அஷ்ரஃபுடைய இயக்கத்துல இந்த திரைப்படம் வந்து உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஷில்பா மஞ்சுநாத் வந்து இந்த திரைப்படத்துல கதாநாயகியா நடிக்க ஏஜிஆர் வந்து இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கிரைம் த்ரில்லர் திரைப்படம் நாளைய தினம் திரைக்கு வருது. ஒரு சில நடிகர்களுடைய திரைப்படங்களை நம்ம எப்போதுமே வந்து எதிர்பார்த்துட்டு இருப்போம். அந்த வரிசையில முக்கியமான ஒரு நடிகர் தான் நடிகர் prabhas. இவர் அடுத்ததா மாருதியுடைய இயக்கத்துல த rajasaab அப்படின்ற ஒரு திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்துல இவரோடு இணைந்து மாளவிகா மோகனன், நித்யா அகர்வால், சஞ்சய் தத் இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. ஒரு கிரைம் த்ரில்லர் திரைப்படமா இந்த திரைப்படம் உருவாகி இருக்கு. இந்த திரைப்படம் வந்து வருகின்ற டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரைக்கு வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ இந்த திகதியில ஒரு மாற்றம் செய்திருக்காங்க. அடுத்த வருடம் ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த திரைப்படம் திரைக்கு வரதா சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லரான திரைப்படமா இருந்தாலுமே prabhas வந்து ஒரு நகைச்சுவையான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காதா அந்த படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. நம்ம thalapathyயுடைய திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வருது. அதே தேதியில தான் prabhasiனுடைய த rajasaab திரைப்படமும் திரைக்கு வருது. இன்றைக்கு நிறைய cinema updates உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி நாளைக்கும் சூப்பரான cinema அப்டேட்ஸோட உங்களை சந்திக்க வரேன்.
கடவுள் யாருன்னு யார் பார்த்தா அத கண்ணில் காட்டுது இந்த cinema தான்.